அனைவருக்கும் வணக்கம். இது Manasarovar lotus garden. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பூ வந்து ஜூலியட். ஜூலியட் வந்து நிறைய பெட்டல்ஸோட நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். தொடர்ச்சியான பூக்கள் வரணும்னா நம்மளும் அதுக்கு வந்து ஃபர்டிலைசர் எல்லாமே நம்மளும் கொடுக்கணுங்க. தொடர்ச்சியான பூக்களுக்கு ஒரு தடவை நான் கிழங்கு வாங்கி வச்சுட்டேன், அதுக்கு மண் மாற்றலை, தண்ணி மாற்றலை, உள்ளே இருந்ததெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலை, அந்த அசோலா நிறையா விட்டுட்டோம்னா அது இருக்க சத்தெல்லாம் அந்த அசோலா எடுத்துக்கிறோம். உள்ளே இருக்க பாசம் பிடிச்சிருச்சாக்கும் வெயில் படாமல் நம்மளுக்கு பூவும் அதிகமாக வராது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இங்கிலீஷ் ரோஸ்ன்ற ஒரு வெரைட்டி, லில்லி வெரைட்டி. இது இது நைட்டில் மட்டும்தான் பூக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். காலையில் வந்து ஒரு ஏழு மணி வரைக்குமே இந்த பூ அழகாகவே இருக்குது. நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக பூக்கள் கொடுக்கணுன்னா அதுக்கு டேப்லெட்ஸ் இருக்குது, கொஞ்சம் வந்து பூஸ்டர் டேப்லெட்ஸ் மாதிரி இருக்குது. அதையும் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் யூஸ் பண்ணுறப்ப ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை கொடுக்குறப்ப வந்து நம்மளுக்கு பூக்கள் வந்து தொடர்ச்சியான பூக்கள் நல்ல நிறையா அழகாகவே பூக்குங்க. அதுக்கு மேலே பூக்களை அப்படின்றப்ப நம்ம நிழல் படுற மாதிரி இடத்துல வச்சுருந்துருப்பீங்க. டப்பு வந்து நிழல் படுற மாதிரி இடத்துல வச்சாலும் அது போய் உடனே வந்து டக்குன்னு கிழங்கா ஃபார்ம் ஆயிரும். அந்த செடி வந்து நம்ம வச்ச கிழங்கு வந்து நிறைய கிழங்கு உற்பத்தி பண்ணுறப்ப வந்து தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து பூ கொடுக்காம போயிடும். அதுவும் ஒரு ரீசன். திரும்ப அந்த கிழங்கை எடுத்து நல்லா ஸ்ப்ரவுட் பண்ண விட்டுட்டு திரும்ப ரீபாட் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், திரும்ப ஃபஸ்ட்டு வந்து நம்ம எரு, நல்ல மக்குன எரு, அதோட ஒரு ஐந்து கலவை புண்ணாக்குன்னு நீங்கள் உரக்கடைகளில் கேட்டிங்களாக்கும் கிடைக்கும். அந்த ஐந்து கலவை புண்ணாக்கு ஒரு கைப்பிடி நீங்கள் அது போட்டு கொஞ்சோண்டு சாம்பல், டிஏபி கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் டிஏபி இதெல்லாம் போட்டு நம்ம இது பண்ணி அடி உரமாக கொடுத்து போன் மீல் போன் மீல் வந்து நமக்கு கிழங்குகள் நிறைய கிடைக்கிறதுக்கு உதவுங்க. பூவும் பெருசாக பூக்கிறதுக்கும் உதவும். அதனால இன்னி வர்றப்ப நீங்கள் கிழங்கு நடவு செய்கிறப்ப இதை ட்ரை பண்ணுங்கள். இனிமேல் வந்து நீங்கள் நடவு செய்யும்போது, கிழங்கு நடவு செய்யும்போது இந்த ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அரை ஸ்பூன் டிஏபி, ஐந்து கலவை புண்ணாக்கு ஒரு கைப்பிடி போடுங்க. அதோட ஒரு கைப்பிடி போன் மீல் போடுங்க. நல்ல மக்குன எருவாக வந்து ஒரு கைப்பிடி போடுங்க. மக்குன எருவா வந்து ஒரு ஒன்றரை கிலோ, ஒரு டப்பில் வந்து ஒரு ஒன்றரை கிலோ இருக்க மாதிரி மக்குன எருவாக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷான எருவு போட்டுறாதீங்க. அப்புறம் செடி வந்து வெப்பம் தாங்க முடியாமல் அந்த கிழங்கு அழுகிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நடவு செஞ்சுட்டு நல்லா ஸ்ப்ரவுட்டான டியூபராக நடவு செய்யுங்க. ஒரு டப்பில் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு டியூபர் வரைக்கும் நடவு செஞ்சிங்களாக்கும் உங்களுக்கு ஒரே டைமில் பார்க்க நிறைய பூ கொடுக்கும். மற்றதில் வந்து இல்லைன்னா வந்து ஒரு சில பூக்கள் பூத்துட்டே இருக்கும், அடுத்து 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 வரும். ஒரு சில டைங்களில் வந்து மொத்தமாக பூக்கும், மொத்தமாக ஒரு மூணு நாலு பூக்கள் பூக்கும். நமக்கு வந்து நிறைய பூ, எனக்கு டப்பு நிறையா பார்க்கணுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கிழங்காச்சும் நீங்கள் நடவு செஞ்சிங்களாக்கும் அந்த டப்பு நிறைய நிறைய பூத்துட்டே இருக்கும். பூத்துட்டே இருக்கும்னா அது பூத்து முடிக்க அதில் மொட்டு இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம வந்து திரும்ப வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். நம்மள்ட்ட பாருங்கள், இப்படி தரமான கிழங்குகள் குறைந்த விலையிலையும் கிடைக்கிது. உங்களுக்கு வேணுன்றவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், எதுவும் வந்து சின்ன சின்ன கிழங்கு கிடையாது, நல்ல பெரிய கிழங்குகள். க்ரோத் டிப்பும் பாருங்கள், நல்ல பெ நல்லாவே நம்மளுக்கு க்ரோத் டிப்பும் இருக்கும். நான் வந்து என்னோடய கலவைகளுக்கு வந்து புண்ணாக்கும் யூஸ் நான் வந்து என்னோடய தோட்டத்துக்கு இந்த புண்ணாக்கு கலவை, மக்கின எரு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுனால பூக்கள் நல்ல பெரிய பெரிய பூக்களாக இருக்கும். உங்களுக்கு தேவையானவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான டியூபர்ஸ் இது வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து போன் மீலுமே ஃப்ரீயாக அனுப்பி வைக்கப்படும். ஒரு ரெண்டு மூணு டப்புக்குரிய போன் மீலும் வந்து ஃப்ரீயாகவே நான் வழங் தர்றேன். உங்களுக்கு வேணுன்ற டியூபருமே நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். எல்லா எல்லாருமே ஒரே கம்ப்ளைண்ட் தான், என்னென்னா நான் ஒரு தடவை வாங்கி வச்சேன், அது பூக்கலை. அது பூக்கிறதுக்குரிய ஃபெர்டிலைசர் எல்லாம் நம்ம கொடுத்தோமா? ஒரு ரோஸ் செடியே வாங்கி வைக்கிறோம், ஒரு நர்சரியிலேருந்து வாங்கி வைக்கிறோம், தொடர்ச்சியாக அது நம்மளுக்கு பூ கொடுக்குதானா இல்லை. அதை கோதி விட்டு அதுக்கு தேவையான சத்துக்கள் கொடுக்குறப்ப நமக்கு தொடர்ச்சியான பூக்கள் கொடுக்குங்க. அதுபோல் நமக்கு வந்து ஒவ்வொரு செடிகளையும் கண்காணிப்பாக பார்க்கும்போது பூக்கள், அந்த புழுக்கள் வரும் மழை காலத்தில், எல்லாத்தையும் பார்க்கும்போது நல்லா நமக்கு நிறையவே பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.